மூலிகை மசாலா பொருட்கள், நவதானியங்கள், காஃபி தூள், எண்ணெய் அரைக்கும் இயந்திரங்களை பயன்படுத்தி மாதம் நாற்பதாயிரம் ரூபாய் வருமானம் பெற தொடர்புக்கு nine eight nine four nine triple six five two.
விவசாயி, என்ஜினியர் அவங்க பசங்களுக்கு ஒரு best college, Triple A College of Engineering and Technology, Sivakasi. Counselling code four six eight zero. Call double nine double four zero four double six four three.
My choice is always onion dosa.
Vegetable dosa.
It's my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan Infra Project Private Limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
நான் தான்யா அட்ராசிட்டி ஆறுமுகம் பேசுறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.
அக்கா என்னக்கா சூப்பரா இருக்கேன்.
தம்பி எப்படி இருக்க?
இங்க திடீர்னு வந்திருக்கேன். நல்லா ரெண்டு நாளா மதுரை என்ன தான் பேசிட்டு இருந்தேன். பரவாயில்ல, நீ இன்னைக்கு வந்திருக்க. உன்கிட்ட சொல்ற மாதிரி உனக்கு மண் சார்ந்த விஷயங்களே வந்திருக்கேன்க்கா.
என்ன தம்பி சொல்ற?
முக்கியமான மண் சார்ந்து யார் பேசுவா? நம்ம நம்ம அண்ணன் தானே பேசுவாரு, அதிபர் தமிழ் என் மக்களே என் நண்பர் மக்களே அப்படின்னு கத்துவாரு.
என் மக்களே அவரா?
இன்னைக்கு ஒரு புட்டி.
இப்படிலாம் பேசுவாருக்கா அவருதான். அவரை பத்தி தான் பேச வந்திருக்கேன். அவர் வந்து மிக மிக முக்கியமான விஷயமா நமக்கு வந்து கிடைத்திருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை
ஒரு கை பார்த்துடலான் இருக்காரா?
தட்டி தூக்குறோம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காரு. வேற லெவலா சொல்லி அடிக்கிறோம் அப்படின்ட்டு நீ என்ன வேணா கேப்ஷன் போடுங்க, அந்த கேப்ஷன்லாம் நம்ம பண்ணி காட்டுறோம் அப்படின்ற அளவுக்கு வெறி கொண்ட வேங்கையா மாறி இருக்காரு அதிபர். குறிப்பா பார்த்தோம் அப்படின்னா இருபத்தாறு தான் நம்ம கேமு, இருபத்தாறுல சாதிக்கிறோம், வச்சு செய்யறோம்.
பின்ன அங்கீகாரம் வாங்கிட்டோம்ல, சும்மா இருப்போமா?
எட்டு பர்சன்ட் ஆஹ் ஸ்டேட் பார்ட்டி ஸ்டேட் பார்ட்டி தெரியுமா, எட்டு பர்சன்ட் எட்டு பர்சன்ட் தெரியுமா, எல்லாம் எங்க ஓட்டு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இப்பவே இருக்காங்கல்ல. அவங்க வந்து இருபத்தாறு நம்ம கேமு, எப்படியாவது இந்த எட்டுன்றதை இருபத்தி எட்டா மாத்தணும் முப்பத்தி எட்டா மாத்தணும்னு கனெக்ட் பண்ணிட்டு இருக்காரு. பல பல கட்ட விஷயங்கள்லாம் பிளான் பண்ணிட்டு இருக்காரு. இங்க அங்க பிரஸ் மீட்டு, இங்க பொதுக்கூட்டம், அங்க இது பண்ணும், இங்க மாநாடு, அங்க இது, அங்க இது, இந்த இடத்துல அதை பண்ணுப்பா அந்த இடத்துல பண்ணுப்பான்ட்டு இருபத்தாறு வரைக்குமான செயல் திட்டங்களை வகுத்து வராரு. இதுலதான் நமக்கு அடுத்ததா தகவல் கிடைத்திருக்குது என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான கேண்டிடேட்ஸையே கிட்டத்தட்ட ரெடி பண்ணிட்டாரு அதிபர்.
அட என்னப்பா சொல்ற, அதுக்கு இன்னும் ரெண்டு வருஷம் இருக்கேப்பா.
எஸ், இப்பவே வந்து அதிபர் அதிபர் வந்து கேண்டிடேட்ஸா ரெடி பண்ணிட்டாரு. ஒருவேளை மலையானவர் சொன்ன ஐடியாவை கேட்டு இப்பவே கேண்டிடேட்ஸ் எல்லாம் போட்டு பிரச்சாரம் பண்ண வைக்கிறாரான்னு தெரியல. ஆனா இப்போ ஒரு நிலைமையில பார்த்தோம் அப்படின்னா தமிழகம் முழுவதும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் ஃபுல்லா நச்சுன்னு கேண்டிடேட்ஸ் இறக்கணும். இதுல எப்படி முன்னால சரி பாதி இவங்க சரி பாதி இவங்க எடுத்தோமோ அது மாதிரி இம்முறை முக்கியத்துவம் கொடுத்து நட்சத்திரங்களை களமிறக்கியாக வேண்டும் என திட்டமிட்டிருக்கிறார் அதிபர். அதன் அடிப்படையில தனக்கு இருக்கக்கூடிய சினிமா நெட்வொர்க்கை பயன்படுத்தி சினிமாவில் மண் சார்ந்து இருக்கக்கூடிய, சினிமாவில் தமிழகத்தை சேர்ந்திருக்கக்கூடிய பல முக்கியமான நட்சத்திரங்களை அரசியல் களத்தில் தனது கட்சி சார்பில் களமிறக்க திட்டமிட்டிருக்கிறார் அதிபர்.
அடேங்கப்பா, பயங்கரமான பிளானா இருக்கா?
சும்மா வேற லெவலா இருக்கணும், இப்பெல்லாம் அப்படியே தீ போய் பறக்கணும், அந்த அளவுக்கு மாசா இருக்கே. பல முக்கியமான விஷயங்கள்லாம் செயல்படுத்திட்டு திட்டமிட்டு இருக்காரு.
யார் யாருன்னு ஏதாவது அரச பரசுல உனக்கு செய்தி வந்திருக்குமே.
இப்போதைக்கு நான் ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேன், மீதியெல்லாம் நான் அப்புறம் சொல்றேன். முதல் விஷயமா நமக்கு வந்திருக்குன்னா, சென்னையில முக்கிய தொகுதியாக இருக்கக்கூடிய டி நகருக்கு ஒரு முக்கியமான ஒரு பெண் நடிகை, அவங்க வந்து அஹ் தொண்ணூறுகளின் கடைசியில மிக முக்கியமான வந்து ரோலா பிளே பண்ணியிருக்காங்க. பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ.
அட அவங்களாப்பா, அவங்க ஏதோ வேற கட்சியில இருக்காங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேனேப்பா.
ஆமா, அவங்க எல்லா கட்சிக்கும் போற மாதிரி தெரியும், ஆனா அவங்க எந்த கட்சியிலும் கிடையாது. ஏன் அப்படின்னா அவங்க வந்து ஒரு அவங்க வந்து காந்தியத்தை பின்பற்றி பின்
ஆள் ஆழத்து ஆள் ஒரு மட்டும் சொல்லப்படுது.
பின்பற்றி செல்லணும், நம்ம ஒரு கஸ்தூரிபா காந்தி மாதிரியாவது ஆகணும் அப்படின்ட்டு இருக்காங்க. அவங்க கண்டிப்பா வந்து டி நகர்ல களமிறக்கப்படலாம் அப்படின்னு சொல்கிறது நமக்கு பட்சிகள். இதுதான் முதல் அப்டேட். இதுதான் முதல் அப்டேட். ரெண்டாவது விஷயமா நமக்கு ரெண்டாவது மிக முக்கியமான விஷயமாக கிடைத்திருப்பது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, இலை கட்சியின் பஞ்சாயத்து. இலை கட்சியில என்னடா இது இப்படி போயிட்டு இருக்கேன்னு
அட என்னப்பா எலெக்ஷன் வந்ததுல இருந்து ஒரே பஞ்சாயத்தை சொல்லிட்டு இருக்கிற?
அவங்க கட்சியில ஏன்னு தெரியல, ஃபுல்லா பஞ்சாயத்தா போயிட்டு இருக்கு. இப்ப அடுத்ததான் நமக்கு என்ன பஞ்சாயத்து இருக்குன்னா, ஈரோட்டில் நடந்த ஒரு முக்கியமான ஆலோசனை கூட்டம். குறிப்பா ஈரோடு தென்பகுதிகள்ல, நாமக்கல் சுற்றுவட்டார பகுதியில, கோபிச்செட்டிப்பாளையம் பகுதிகளில் ஒரு முக்கியமான ஆலோசனை கூட்டம், இலை கட்சியின் ஆலோசனை கூட்டம் நடந்திருக்கு. இதுல வந்து மூத்த தலைவராக இருக்கக்கூடிய அந்த பகுதியை சேர்ந்த ஒரு கோட்டையன் இருக்காருல்ல, வேட்டையன் மாதிரி கோட்டையன் இருக்காருல்ல, ரெட் கலர் கோட்டையன், பல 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 இருப்பாரு.
ரெட் கலர் கோட்டையன்.
அவரே தான். அவர் வந்து என்னன்னு பார்த்தோம்னா ஒரு ஆலோசனை கூட்டத்துல பங்கேற்று பேசியிருக்காரு. அப்ப பேசும்போது ரொம்ப டயர்டா, என்னங்க இப்படி ஆயிடுச்சு, விரக்தியில பேச எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு பேசியிருக்காரு. அதுலதான் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த லோட்டஸ் கட்சியுடன் கூட்டணி இருக்கா இல்லையான்றதெல்லாம் நம்ம அப்புறம் பார்த்துப்போம், அது நமக்கு இப்போ முக்கியம் இல்லை. அது தேர்தல் இடத்துல பார்த்துக்கணும், ரெண்டு வருஷம் இருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம பார்க்க வேண்டியது கட்சி கட்டமைப்பை வலுப்படுத்த வேண்டியது, வலுப்படுத்த வேண்டியது. இந்த கட்சி கட்டமைப்பை வலுப்படுத்தல அப்படின்னா நம்மளால வந்து கட்சியவே காப்பாற்ற முடியாது, கட்சியே காணாம போயிடும். கட்சி கட்டமைப்பை மட்டும் எப்படியாவது நம்ம காப்பாத்தி ஆகணும், எல்லாரும் ஒருங்கிணைந்தே தீரணும், ஒருங்கிணைஞ்சு வேலை செய்யணும், ஒண்ணும் பண்ண முடியாது, எல்லாரும் ஒருங்கிணைந்தே தீரணும் அப்படின்னு ரெண்டு மூணு டைம் அழுத்தி வேற சொல்லியிருக்காரு. என்னப்பா இது, ஒருங்கிணைந்து வேலை செய்யணும், வலுப்படுத்தணும், கட்டமைப்பை வலுப்படுத்தணும், இதெல்லாம் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே, உனக்கு தான் சின்ன மம்மி சொன்ன மாதிரி ஞாபகம் வருதா அப்படின்ட்டு சிலவங்க பேசியிருக்காங்க. நம்மளும் அங்கிறத ஒரு வேலை இருக்குமோ
ஒரு வேளை இருக்குமோ இருக்குமோ ஒரு வேளை இருக்குமோ.
அப்படின்ட்டு
தேனிக்காரரும் அதை தானேப்பா சொன்னாரு.
தேனிகாரர் சொல்ல எந்த அழைப்பை ஏற்கிறாருன்னு தெரியல, ஆனா அவர்கள் அனைவருடைய வாதத்தை ஏற்கிறார் கோட்டையன்.
இதுதான் இலை கட்சியிலிருந்து வந்திருக்கக்கூடிய நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய இரண்டாவது அப்டேட். மூணாவதான விஷயம், மிக மிக முக்கியமான விஷயமாக நமக்கு கிடைத்திருக்குது. சமீபத்தில் நம்ம பார்த்திருப்போம், என்னங்க மலையாள பிரஸ் மீட் வந்துட்டா வாங்க வாங்க மைக்க போடுங்க, சென்னை ஏர்போர்ட்ல ஒண்ணு, கோயம்புத்தூர் ஏர்போர்ட்ல ஒண்ணு, கோயம்புத்தூர் அலுவலகத்துல ஒண்ணு, அப்படியே திரும்பி வந்தோடனே சென்னை அலுவலகத்துல ஒண்ணு, ஒரு நாளைக்கு நாலு பிரஸ் மீட் இருக்குங்க, என்னங்க இவ்வளவு வரதே இல்லை, என்னாச்சுங்க அப்படின்னு கேட்டோடனே அப்புறம் தான் பார்த்தா ஏர்போர்ட்ல போட்டு மைக் நீட்டி கேட்டா சொன்னாரு, இனிமேல ஏர்போர்ட்ல பிரஸ் மீட் கொடுக்க மாட்டாங்க அண்ணா, கொடுக்க மாட்டாங்கண்ணா, நம்ம அங்க வந்துருங்கண்ணா, இனிமே கட்சி மட்டும் தாங்கண்ணா, அங்க வந்துருங்கண்ணா கொடுத்துடலாங்கண்ணா அப்படின்ட்டு சொல்லிட்டு போனாரு. இதுலதான் நம்ம என்னப்பா நடக்குது, ஒருவேளை மேலிடம் தான் சொல்லிச்சோப்போ அப்படின்ட்டுலாம் வந்து எல்லாரும் கிளப்பி விட்டுருந்தாங்க. மேலிடம் வந்து கட்டுப்பாடு போட்டு விட்டது, இனிமே அவர் பிரஸ் மீட் கொடுக்க மாட்டார் அப்படிலாம் வேற சிலர்லாம் கிளப்பி விட்டாங்க.
அப்ப அப்படி இல்லையா?
இல்லையே, இதான் நம்ம ஃபுல்லா ஃபுல் டைவ் இறங்கி அடிச்சு விஷயத்தெல்லாம் வாங்கிட்டோம்ல. என்ன அப்படின்னா மிக முக்கியமான ஒரு துல்லியமான சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் போன்ற ஒரு கால்குலேட்டடான கேம் ஆடி இருக்கிறார் மலையானவர். என்ன அப்படின்னா சும்மா சர்ச்சையா வந்துட்டு இருக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் இந்த பிரஸ் மீட். இந்த பிரஸ் மீட்ஸ் எல்லாம் ஒழுங்கு ஒழுங்குமுறைப்படுத்தணும்னு தான் திட்டமிட்டு ஒரு பெர்ஃபெக்டான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்கன்னு கட்சிக்காரங்களே பாராட்டுறாங்க. என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கட்சிக்காரங்கிட்ட பேச்சு கொடுத்து கேட்டதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது perfect attempt to curtail the controversies அப்படின்னு இங்கிலீஷ்லயே கரெக்ட் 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 முடக்குன்னு சொல்றாங்க அந்த நிர்வாகிகள். என்னங்க கொஞ்சம் கொஞ்சம் விலாவரியா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுன்னா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இப்படி ஏர்போர்ட் எல்லாம் பிரஸ் மீட் கொடுக்க கூடாது அப்படின்னு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னதன் மூலம் அவருக்கு மட்டும் இல்ல, ஒட்டுமொத்தமா கட்சியில் இருக்க எல்லா நிர்வாகிகளுக்குமே யாரும் ஏர்போர்ட்ல பிரஸ் மீட் கொடுக்காதீங்க, வேற எங்கேயாவது இடத்துல எல்லாம் போயிட்டு பிரஸ் மீட் கொடுக்காதீங்க, பொது இடங்களில் இருந்து பிரஸ் மீட் கொடுக்காதீங்க, ஒன்லி கட்சி தலைமை அலுவலகங்களில் இருந்து மட்டும் பிரஸ் மீட் கொடுங்க அப்படின்ட்டு உத்தரவு போட்டிருக்கிறார். இது அவருக்கு மட்டும் இல்ல, கட்சியில் இருக்கவங்க எல்லாருக்குமே எல்லாருக்குமே அது பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன் மூலியமாக தேவையில்லாத பிரஸ் மீட்ஸ் எல்லாம் வந்து கட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா மாநில தலைமை அலுவலகத்திலிருந்து மட்டும் கொடுக்கப்படுவதன் மூலம், இந்த பிரஸ் மீட்ஸ் எல்லாம் கொடுக்கப்படுவதன் மூலம் யார் பிரஸ் மீட் கொடுக்க போறார் என்பது தலைமைக்கு தெரியும், யார் என்ன பேசணும் பேச வேண்டாம் என்ன பேச போறாங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் தலைமைக்கு தெரியும். இதன் மூலியமாக நேரடியாகவே வந்து தலைவரும் தலைமையும் சேர்ந்து யாரு என்னென்ன கொடுங்க கொடுக்க போறீங்களா, இதுதான் பேச போறீங்களா, சரிங்கண்ணா நான் வேணுமாங்கண்ணா பாத்துக்கோங்கண்ணா, அது வேணாங்கண்ணா, அந்த டாபிக் இருக்குங்கண்ணா, அதை பத்தி ஆனா அது கொடுங்கண்ணா அப்படின்ற மாதிரி மேலோட்டமா மட்டுமே இருந்துருமே தவிர யாரும் கான்ட்ரவர்சியில் விழாதபடி யாராவது தப்பி தவறி கூட அந்த டாபிக் பேசாதீங்கன்ற மாதிரி பேசிட்டு நிறுத்திடுவாங்க. இதன் மூலமாக கான்ட்ரவர்சிஸை ஒட்டுமொத்தமா தவிர்க்கலாம் என திட்டமிட்டிருக்கிறது தமிழக லோட்டஸ் தலைமை. இது வந்து சூப்பரான ஸ்ட்ராட்டஜி என அனைவரும் பாராட்டுகின்றனர்.
அடேங்க அப்பா, பிக் பாஸ் வீடு மாதிரி இல்லப்பா இருக்கு.
இல்ல, இது உண்மையாலுமே வந்து எல்லாரும் பேசிட்டு இருந்தா என்ன ஆகுது அப்படின்னா ஒரு ஒருத்தர் மட்டும் பேசி, இப்ப டப்புன்னு ஒருத்தர் வந்து அண்ணா கை கட்சிக்கு ஒரு சின்ன ஒரு பதிலடி கொடுத்துருவாங்கன்னா, அண்ணா சார் நீங்க கொடுத்துருவாங்க சார் அப்படின்னு ஒரு சீனியர்ஸ் யாராவது ரெண்டு பேரும் அப்படி பேசும்போது ஒரு விழா விழாவரியா போயிட்டு வரும். இப்ப யார் வேணா எங்க வந்து பேச வேண்டாம், டக்குன்னு ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து இறங்கி வந்துட்டு இருக்கும்போது டக்குன்னு மைக் நீட்டி சொல்லுங்கன்னா ஏதாவது தப்புன்னு தெரிஞ்சு பேசிட்டோம்னா, ஃபிளைட்ல வர நேரத்தை வந்து ஃபிளைட்ல வர ரெண்டு மணி நேரம் கேப்ல யாராவது ஒரு அரசியல் தலைவர் சொல்லி அதுக்கு பதில் சொல்லிட்டு நம்ம தெரியாம ஏதாவது மழுப்பிட்டு போனா கூட அப்படி பண்ணுவாங்கன்னா என்னென்ன பண்றது, அதுதானே இப்படி பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு கட்சிக்குள்ளெல்லாம் வந்து நிர்வாகிகள்லாம் பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து கான்ட்ரவர்சிஸை தடுப்பதற்காக இனிமே முறைப்படுத்த போறாங்க. இனிமே த தலைமை அலுவலகங்கள்ல மட்டும்தான் பிரஸ் மீட்ஸ் வரும். இனிமே எல்லாம் நாங்க ஸ்ட்ரிக்ட் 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 அப்படின்னு இருக்கிறார்கள்.
என்ன மலையாளம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆபீசர் ஆயிட்டாரோ?
அவர் என்னைக்குமே ஸ்ட்ரிக்ட் ஆபீசர் தாங்க.
நான் தான்யா அட்ராசிட்டி ஆறுமுகம் பேசுகிறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.